ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்மளோட வில்லேஜ் தோட்டம் பார்த்தீங்களா, சோளம், கீழே பார்த்தீங்கன்னா கொத்தவரங்காய். கொத்தவரங்காய் தெரியுங்களா? எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், குழம்புல சாப்பிட்ருப்போம். கீழே இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் கன்று, கத்திரிக்காய் விதை போட்டு கண்ணாக்கியிருக்கேன். சோளத்தை பார்ப்போம் வாங்க. சோளம் எல்லாம் பிஞ்சு வச்சு காய் காய்ச்சிருக்கு. ஏற்கனவே நான் காய் காய்ச்சி பிச்சு அவிச்சு சாப்பிட்ருக்கேன். ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா நம்ம இப்போ கடையில் வாங்கி சாப்பிட்றத விட நம்ம கொத்தி விதை போட்டு அதை கண்ணை முளைக்க வச்சு ஆடுலாம் செய்யாமல் கோழி சிக்காத சுற்றி நான் அடைச்சி வச்சுருக்கேன் புடவையில. என்னால் முடிஞ்ச வரையிலையும் அடைச்சி வச்சு அதை நான் மூலமாக எந்த மருந்தும் போடாத எறும்பு மருந்து ஒன்லி அதை மட்டும் நான் போட்டு நான் சூப்பராக ஆக்கி வச்சுருக்கேன். இப்போ அடுத்த ஷிஃப்ட் நான் ஒடிக்கிறப்ப நான் கண்டிப்பாக உங்களுக்கு அதை ஷேர் பண்ணுறேன், ஓகேங்களா? வீடியோவில் கண்டிப்பாக போடுறேன். நம்மளோட கொப்பரை தேங்காய் யூடியூப் சேனலை கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக வந்திருக்கவங்க சேனலுக்கு ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல்லை மட்டும் ஆன்ல வச்சுருங்க. அப்போ தான் நான் வீடியோ போட்டால் நோட்டிஃபிகேஷன் வரும். அதேமாரி வீடியோ பார்க்குறவங்க மற்றவங்க கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் கொஞ்சம் நம்மளுக்கும் எனக்கும் கொஞ்சம் நல்லாயிருக்கும், உங்களுக்கும் கொஞ்சம் நல்லாயிருக்கும், ஏன்னா மற்றவங்களுக்கும் தெரியும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இது என்னடா பந்தல், அதில் கொடிலாம் போயிருக்கு பார்த்தீங்களா? பீக்கங்காய், அவரைக்காய், சுரக்காய், புடலங்காய் எல்லாமே இருக்குது. நம்ம தான் பூ வச்சுருக்கு. இந்த பார்த்தீங்களா, இந்த ஒயிட் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பூ வந்து புடலங்காய். மேலே வந்து உங்களுக்கு தெரில, மேலே மஞ்சள் கலரில் இருக்குது. இது இருக்குது பார்த்தீங்களா முக்கு, அந்த முக்கு தான் இது சுரக்காய் எல்லாமே இருக்குது. நம்மளுடைய சேனலை கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்க, குட்டி தோட்டம் தான். அதில் அதேமாரி இருக்கு பாருங்க. அதேமாரி இந்த வெண்டைக்காய் காய்க்கும், வீட்டுக்கு ஏதோ குழம்புக்கு ஆகுது, புளிக்குழம்பு சாம்பாருக்கெல்லாம் போடலாம். வெண்டைக்காய் ஈஸியாக கடையில் வாங்காத சமைக்கிறதுக்கு ஈஸியாகுதுங்க. கண்டிப்பாக பிடிச்சி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களும் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.